சொல்றதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு. மயிர் என்பது கெட்ட வார்த்தையா? யாரையாவது திட்டும்போது போடா என்று அந்த சொல்லை சொல்வதும் வழக்கமாகிவிட்டது. இந்த வார்த்தையை வாயால் நாம் மேடையிலேயோ எங்கேயோ உச்சரித்தாலே நம்மை பற்றிய ஒரு தவறான கணிப்புக்கு வந்து விடுவார்கள். இவர் அசிங்கமா பேசுற ஆளு அப்படின்னு. சில பேர் கோபத்துல அந்த வார்த்தையை சொல்றான், திட்டுறதுக்கு அந்த வார்த்தையை வச்சிருக்கான். ஆனா அது தூய தமிழ் சொல். அதுக்கு பதிலாக ஒரு சொல்லே தமிழ்ல இல்லை. பெரும்பாலும் நாம பயன்படுத்த ரோமம் தமிழ் இல்லை, சிகை தமிழ் இல்லை. ஆனா சிகை அலங்காரம், சிகை அலங்காரமும் தமிழ் இல்லை, சிகை தமிழ் இல்லை, ரோமம் என்ற சொல்லும் தமிழ் இல்லை. அப்போ உடனே முடி என்று இருக்கிறதே என்று எல்லோரும் நினைப்பாங்க. முடி என்பதும் தமிழிலே நாம் நினைக்கிற மாதிரி ஹேர் என்பதை குறிப்பதில்லை. முடி என்பது தலைக்கு மேலே வைக்கப்பட்ட மகுடம். முடிமன்னன் மகுடம் தலைக்கு மேலே உயரத்திலே இருப்பதுதான் முடி. முடி என்றால் உச்சி என்று பொருள். மலை முடி என்றால் மலை உச்சி. அதே போல தலை உச்சிக்கு மேலே வைக்கக்கூடிய அந்த ஆபரணமாகிய மகுடம் இருக்கிறது அல்லவா, அந்த மகுடத்தை தான் முடி என்பார்கள். மும்முடி சோழன் என்று ராஜராஜ சோழனுக்கு பேரு. மூன்று நாட்டையும் சேர்த்து ஆட்சி பண்ணதுனால முடி மன்னன் என்றால் மகுடம் சூடிய மன்னன். வணங்கா முடி என்றால் யாருக்கும் வணங்காத மன்னன். ஆக முடி என்பது தலைக்கு மேல் வைக்கப்பட்ட ஒரு ஆபரணமே தவிர அது இந்த ஹேர் என்பதை குறிக்காது. அப்போ இந்த முடி என்பதை சரியாக குறிக்கக்கூடிய ஒரே தமிழ் சொல் மயிர் என்பதுதான். அதை ஏன் இப்படி மாற்றினாங்கன்னு எனக்கு தெரியவில்லை. நம்ம இலக்கியங்கள் எங்கேயாவது முடி என்று பேசியிருக்கிறதா? மடியிருத்தி மயிர் திருத்தி பெரிய புராணத்திலே சீராளனை பலி கொடுப்பதற்காக தாய் அழைத்து வந்து தன் மடியிலே உட்கார வைத்து அவன் முடியை எல்லாம் திருத்தி பலி கொடுப்பதற்கு எப்படி தயார் செய்வார்களோ அப்படியெல்லாம் செய்வார்கள். அப்போது மடியிருத்தி மயிர் திருத்தி, இப்படி இலக்கியம் எத்தனை இடத்துல பேசிக்கிறது. மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமா வள்ளுவர். ஒரு ஒரு ரோமம் ஒரு முடி கீழே விழுந்தால் கவரிமா என்ற ஒரு விலங்கு உயிர் வாழாது, மயிர் நீப்பின் என்றுதான் எழுதினார். ஆக மயிர் என்பது தூய தமிழ் சொல். ஏனோ நாம் அதை ஒரு கெட்ட வார்த்தையாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம்.